சங்கம் எனும் கங்கை நீராடிவிட்டு ஜனதேவனை காண பயணம் தொடர்ந்தோம். பக்தி பெருக்கோடு நாட்டு குழைக்க சக்தி துடிப்போடு பயணம் தொடர்ந்தோம். உயிர் தோழர் நட்பில் வீட்டை மறந்தோம். உயிர் ஒன்று உடல் நூறு என்றே மகிழ்ந்தோம். நிமிடம் போல் நாட்கள் பறந்தோடக் கண்டோம். சங்கத்தின் அமுதத்தை அள்ளி குடித்தோம். நானாக வந்திங்கு நாமாக ஆனோம். சங்க கடல் தன்னில் துளியாக ஆனோம். புனித பெரும் நாள் ஊரேகும் இந்நாள் புது வாழ்வு விரதத்தை ஏற்கின்ற பொன்னாள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மீனா குமாரி. நான் கன்னிமாகுப்பத்திலேருந்து வரேன். நான் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன். அங்கே எனக்கு நிறைய ஒர்க் வந்து கம்ப்யூட்டர் மூலியமாக நிறைய ஒர்க் சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் என்னால் பண்ண முடியாமல் இருந்தது. இப்போ ஏகல் ஃபவுண்டேஷன் மூலமாக ஒரு ஒன் மந்த்தாக நான் போயிட்டு அந்த ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் கற்றுக்கிட்டதுனால நிறைய விஷயங்களை நான் கற்றுக்கிட்டேன். அது மூலிமா எனக்கு ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஏகல் ஃபவுண்டேஷன் அவங்களுக்கு மிகவும் நன்றி தெரிவிக்கிறேன்.
வணக்கம். நான் கிழக்கவங்கூர்லேருந்து வரேன். நான் ஸ்கூலில் டெம்பரரியாக ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். பிஎட் முடிச்சிருக்கேன். எங்களுக்கு ஏகல் ஃபவுண்டேஷன் மூலமாக கம்ப்யூட்டர், பேசிக் கம்ப்யூட்டர் தெரிஞ்சுக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒன்றுமே தெரியாமல் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு போனோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் என்னென்ன ஒர்க் பண்ணணும், எப்படி ஆப்ரேட் பண்ணணும், எல்லாமே எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. ஏகல் ஃபவுண்டேஷனுக்கு ரொம்ப நன்றி. Thank you.